ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Astro S Satheshkumar, திருப்பூரிலிருந்து. எனக்கு ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த குருமார்கள் அனைவருக்கும் எனது குரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமண வாழ்க்கையில் செவ்வாய் தோஷம் பகுதி 2 பாதிப்பும் தீர்வும் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இதே தலைப்பில் பகுதி 1 அப்படின்னு நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது 2, 4, 7, 8, 12ஆம் இடங்களில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்லப்படுது. அப்படி அந்த இடங்கள்ல இருக்கும்போது அதற்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத வந்து நாம் அந்த பதிவில் வந்து போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அதை பற்றின ஒரு முழுமையான தெளிவு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வேறு சில பலன்களும் இருக்குது, அதையும் நாம் இந்த பதிவில் பார்த்துடலாம். அதாவது செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் வந்து மங்களகாரகன் அப்படின்னு சொல்லப்படுது. மங்களகாரகன் அப்படின்னா சுபகாரியத்தை குறிக்கக்கூடிய கிரகமாக செவ்வாய் இருக்கிறதுனால இந்த செவ்வாய் வந்து பாவகிரகங்களோட சேர்ந்து பாதிப்புக்கு ஆட்பட்டிருந்தாலோ அல்லது செவ்வாய் நீசமாக இருந்தாலோ அல்லது செவ்வாய் வந்து 6, 8, 12ஆம் இடங்களில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த சுபகாரியம் தள்ளி போகிறத, சுபகாரியம் நடத்த முடியாமல் போகிறத, அல்லது சுபகாரியங்களில் வந்து தடை ஏற்படுறத, ஒரு கல்யாணம் அல்லது திருமணம் வந்து நிச்சயிக்கப்பட்டு நின்று போகிறது, அல்லது வந்து ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கும்போது அது வந்து தடைபட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அதனால தான் இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத பார்த்து நம்ம கொஞ்சம் பயப்பட வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து மார்பு குறிக்கக்கூடிய இடமா இருக்குது. அப்போ 4ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கும்போது அது குழந்தை பிறந்ததுக்கு பின்னால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் வந்து பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அல்லது தாய்ப்பால் இல்லாமல் போகிறது அப்படிங்கிறது வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது அது 6, 8, 12 கூடிய பாவகிரக ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாயாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மென்சஸ் மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், கர்ப்பப்பை சம்பந்தமான சர்ஜரி இவைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அதனால் பார்த்திங்கன்னா அந்த செவ்வாய் வந்து இந்த ஆணோட ஜாதகத்திலேயோ அல்லது பெண்ணோட ஜாதகத்திலேயோ 2, 4, 7, 8, 12ஆம் இடங்களில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதை செவ்வாய் வந்து ஒரு ஆணோட ஜாதகத்திலேயோ அல்லது பெண்ணோட ஜாதகத்திலேயோ எந்த ராசியில் இருக்குதோ அதே ராசியில் குரு இருந்தாலோ அல்லது குருவோட பார்வை அந்த ராசிக்கு கிடைச்சாலோ அல்லது அந்த லக்னத்துக்கு 5, 9 குடையவர்கள் அந்த ராசியில் இருக்கும்போதோ பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஜாதகத்தை நாம் தேர்வு பண்ணி சேர்த்திட்டோம் அப்படின்னா அந்த தோஷம் அப்படிங்கிறது முழுமையாக அதிலிருந்து நம்மளுக்கு அந்த பாதிப்புகள்லேருந்து நம்மளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அதாவது பரிகாரம்னு நாம் ஒன்று செஞ்சாலுமே வந்து நம்ம பொருத்தம் பார்க்கும்போது அதுக்கு சரியான ஜாதகங்களை நம்ம பொருத்திட்டோம் அப்படின்னா அதிலிருந்து நம்மளுக்கு முழுமையான நிவாரணம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இப்போ உதாரணமாக பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல, இப்போ மேச லக்னம்னு எடுத்துட்டிங்கன்னா 4ஆம் இடமா கடகம் வரும். அந்த கடகத்தில் செவ்வாய் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு ஆண் ஜாதகத்தில் கடகத்தில் குரு இருந்தாலோ அல்லது குரு வந்து கடகத்தை பார்த்தாவோ அல்லது 5, 9ஆம் அதிபதிகள் வந்து அந்த கடகத்தில் இருக்கிற மாதிரி ஜாதகத்தை வந்து நாம் சேர்த்திட்டாலோ அந்த செவ்வாய் தோஷ பாதிப்புகளிலிருந்து நாம் முழுமையாக வந்து விடுபடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஒன்று வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ 2ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த 2ஆம் இடத்துல வந்து எந்த ராசியாக வருதோ அதே ராசியில் வந்து குரு இருந்தாலோ அல்லது குருவோட பார்வை கிடைச்சாலோ அல்லது அந்த லக்னத்துக்கு அந்த ஆணோட லக்னத்துக்கு வந்து 5, 9 கூடையவர்கள் அந்த ராசியில் இருக்கும்போதோ பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஜாதகத்தை நம்ம தேர்வு பண்ணி சேர்த்திட்டோம் அப்படின்னா அதுக்கு முழுமையான ஒரு நிவர்த்தி, ஒரு தீர்வுங்கிறது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.